இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்கை பத்தி பேச போறோம்னா, வரம்பு மீறும் சோசியல் மீடியாக்கள். கையில பேனர் பிடிச்சவன்லாம் மெக்கானிக் அப்படின்னு சொல்லிக்கிறான் அப்படின்னு கவுண்டமணி சொல்ற மாதிரி, இன்னைக்கு கையில செல்போன் வச்சிருக்கவன்லாம் கேமரா ஆன் பண்ணா பத்திரிகையாளர்னு சொல்றான், ஒரு செலிபிரிட்டின்னு சொல்றான், தன்னை வந்து ஒரு பெரிய நடிகனா காமிச்சுக்கிறான். என்ன பண்றாங்க இந்த சோசியல் மீடியாக்கள்ல? ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அது ஆடினாலும் பரவாயில்ல, வல்கரா இடுப்பா அப்படி தூக்கி தூக்கி காமிச்சு ஆடுறாங்க. இந்த நாகரிகமாக ஆடுபவர்களை வந்து நம்ம வந்து குறை சொல்ல, அவங்க எல்லாம் தங்களுடைய திறமையை காமிக்கிறதுக்காக எத்தனையோ சிறுவர்கள் சிறுமிகள் ஆடுறாங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இந்த ஆர்டிஸ்டுங்க இருக்காங்க பாத்தீங்களா, வேணும்னே அப்படி இந்த உதட்டை கடிச்சிக்கிட்டு இப்படி மேல அப்படி டிங்கி டிங்கின்னு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு ஹிப்ப காமிச்சிக்கிட்டு reels பண்றாங்க பாத்தீங்களா. அதுவும் இந்த இன்ஸ்டா ரொம்ப ஓவரா பண்றாங்க. இந்த இன்ஸ்டாவில reels போடுறவங்க தொல்லை ரொம்ப தாங்க முடியல. அதை தான் மக்களும் பாக்குறாங்க. ஒரு நல்ல விஷயத்த வந்து ஊக்குவிக்க மாட்டேங்கிறாங்க. கவர்ச்சியை காமிச்சு காட்டுறாங்களோ அதை தான் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு அவங்கள வந்து பெரிய ஆளா ஆக்குறாங்க. இது எப்படி இருக்குன்னா, அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் சினிமாக்கள்ல வந்து இந்த கவர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கவர்ச்சி மோகம் இன்னமும் நம்ம மக்களை வந்து விடலன்னு தான் சொல்லணும். அதனாலதான் அவங்க எல்லாம் பெரிய அளவுல ஜொலிக்கிறாங்க. யாருன்னே தெரியாது, அவங்க வந்து செலிபிரிட்டின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம இந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது மிகவும் ரொம்ப கொடுமை. யாருன்னு தெரியாது, அவன் மாலையை போட்டு அவன் இழுத்துட்டு வந்து அவனை செலிபிரிட்டின்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில வந்து அவனை பிரபலப்படுத்துறது. எவன் இவன் கோமாளி அப்படின்னு போய் நம்ம அந்த சேனல்ல போய் அவன் பார்த்தா சிங்கு புங்கு ஜங்குன்ட்டு இந்த ரோட்ல ஆடிட்டு நிப்பான், இல்ல ஏதாவது ஒரு குரங்கு சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் வந்து இந்த ரீல்ஸ்ல வைரல் ஆகி மக்கள் வந்து கமெண்ட் போட்டு வைரல்ஸ் ஆகி அவனை வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டியா காமிச்சு இந்த காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஆனுவல் டே இந்த மாதிரிலாம் இட்டுட்டு வருவாங்க. அப்ப இந்த இளைய சமுதாய மாணவர்கள் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும்? அது அவங்களே பார்க்கலன்னா கூட யார் இந்த சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யாராவது சொல்லுவாங்க, இவனை பார்த்துல நீ ரீல்ஸ்ல பார்க்கல இவர் தாண்டி அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களுக்கு அதை காமிச்சு அதை போய் பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன தோணும்? ஓ, இதே மாதிரி நம்ம பண்ணா நம்ம வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆயிடலாமா அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சீரழியுது? இவங்க வந்து பணத்துக்காக தான் பண்ணுவாங்க. இப்ப வந்து YouTube, social media, Facebook, Twitter, Instagram இந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்து ஆடு கொடுக்குறாங்க. அதனால நல்ல ஒரு ரெவன்யூ வருது. அதுக்காக வேண்டி ஏதாவது ஒண்ணு இவங்க பண்ணிவிட வேண்டியது. இது வந்து யாரை வந்து பாதிக்குது? மாணவர் சமுதாயத்தை தான் வந்து பாதிக்குது. இதை வந்து மாணவர்களை சொல்லணுமா, இல்ல அந்த கல்வி நிறுவனத்தை சொல்லணுமா? ஏன் அந்த கல்வி நிறுவனங்கள் இந்த மாதிரி ஆட்களை ஊக்குவிக்கிறது? இந்த மாதிரி ஆட்களை எதுக்கு செலிபிரிட்டி? எவ்வளோ அறிஞர்கள் இருக்காங்க, தமிழ் அறிஞர்கள் இருக்காங்க, பேராசிரியர்கள் இருக்காங்க, எவ்வளவோ விளையாட்டு துறையில சாதித்தவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு கௌரவிச்சா அவங்கள பார்த்து இவங்க மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு தோணும். இவன் ஏதோ கோமாளி சிங்கி புங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கான், அவனை போயிட்டு வந்து காமிச்சா இது எங்கேயாவது விளங்குமா? நாடு உருப்படாம போகும். இது வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு கோபமா தான் வருது. இது எங்க போகுது இந்த நாடு? ஒரு ஃபேக் நியூஸை போடுது, இதை பாத்தீங்களா, இவர் யார் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில வச்சு ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸை போட வேண்டியது இந்த யூடியூப்ஸ்ல லைக்கு கமெண்ட்ஸ் அதிகமாக பார்க்கணுன்றதுக்காக. இதுல என்ன பொழப்பு? இந்த நாகரிகமற்ற செயலை வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் இன்ஸ்டாவில் தொழில் தாங்க முடியல. இவங்களெல்லாம் ஒரு வரம்பு மீறிய வீடியோக்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக டிலீட் பண்ணும் யூடியூப் நிறுவனமும் சரி, இந்த ரீல்ஸும் சரி. இவங்க போடுறாங்க வராங்க காசு நமக்கு ஷேர் வருது அப்படின்னு பார்க்காம எல்லை மீறிய ஆபாச வீடியோக்கள்லாம் தயவு செய்து வந்து போடும்போது சிறுவர்கள் கையில வந்து இப்ப ஒரு குழந்தைங்க எல்லாம் சாப்பிடணும்னா கூட அந்த போனை கையில கொடுத்தாதான் அது சாப்பிடுது. அந்த மாதிரி இந்த ரீல்ஸ் அப்படியெல்லாம் தள்ளி போகும்போது இந்த சுட்டி இந்த மாதிரி கார்ட்டூன்ஸ்லாம் வரும்போது கூட இந்த ஆபாசத்தை சார்ந்த இந்த வீடியோக்கள்லாம் வருது. சிங்கி புங்குன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கட்டி பிடிச்சிக்கிட்டு பின்னாடி இது பண்ணிக்கிட்டு ஆ ஊன்னு ஆடுத்து இதெல்லாம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது கோபமா வருது. நீ சம்பாரிச்சுட்டு போடா, எப்படியோ சம்பாரி, அதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு செயலை செஞ்சுதான் நீ வந்து சம்பாதிக்கணுமா? இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கதா இருக்குது. அதனால இந்த யூடியூப்ஸ்ல இந்த இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுற இந்த நாகரிக கோமாளிகள்லாம் வந்து கவனமா போடுங்க. இதை வந்து பல பேர் பாக்குறாங்க. ஒரு யாருன்னே தெரியாதவெல்லாம் வந்து ஒரு செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு சொல்லி நம்ம பார்க்க போகும்போது எவனே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி இவன் அவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லி வந்து உசுப்பேத்தி விடாம நல்ல ஒரு சமூக அக்கறையோட செயல்படுங்க. அந்த சோசியல் மீடியாவை அதுக்காக செயல்படுத்துங்க. தேவையில்லாத வீணான ஃபேக்கான செய்திகளை போடாதீங்க. அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். நல்ல ஒரு வீடியோக்களை போடுங்க. மாணவர்களுக்கு மோட்டிவ் பண்ணக்கூடிய இந்த இளைய சமுதாயத்தை அருமையான எதிர்காலத்தை நோக்கி அழைச்சிக்கிட்டு போங்க. நம்ம வீடியோ போட்டு இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் ஆகலாம் அப்படின்ற ஒரு தவறான ஒரு முன் உதாரணத்தை கொடுக்காதீங்க. அதனால இந்த ஆபாச சேனல்ல வந்து கமெண்ட்ஸ் வந்து போடாதீங்க. இந்த கமெண்ட்ஸ், இந்த லைக்கு, இதுதான் அவங்கள வந்து பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டு போகும். நம்ம அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்க கூட மாட்டோம். ஆனா தானா ஆட்டோமேட்டிக்கா ரீல்ஸ்ல வரும். யாரா நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனா தன்னால வந்துடும். எப்படி அவ்வளோ மக்கள் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது வெளியில. அப்போ அவங்களெல்லாம் வந்து வைரல். இப்போ என்ன பண்ணா, ஒருத்தவங்க வைரல் ஆறாங்கன்னா வச்சுக்கேன், பின்னாடி இப்படி தட்டி ஆட்டி பெருசா இருக்கு, இந்த மாதிரி அநாகரிகமான செயலை செஞ்சு அவங்க வைரல் ஆகுறாங்கன்னா அதை வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து கூப்பிட்டு ஏதோ பெரிய சாதனை செஞ்ச மாதிரி அவங்கள ஒரு இன்டர்வியூ எடுத்து அவங்கள வந்து பயங்கரமா காமிச்சு, இது யூடியூப்ஸ் தான் பண்ணுதுன்னா தொலைக்காட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, சின்ன திரை, அது கூட அந்த செயலை தான் செய்யுது. அவங்களெல்லாம் என்ன சொல்லுதுன்னு தெரியல. அவங்களெல்லாம் ஊக்குவித்து எந்த வழியில அவங்கள கூட்டு போகுது இந்த சமுதாயத்தை. தேவையில்லாத யூடியூபர்ஸ் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறவங்களெல்லாம் தலைவன்னு தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடாதீங்க. அவங்கெல்லாம் இந்த பணத்துக்காக தான் இந்த செயலை செய்கிறாங்க. அதனால அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துட்டு விட்டுருங்க. அதுக்கு கமெண்ட்ஸ் போட்டு அவங்களெல்லாம் பெரிய ஆள் ஆக்காதீங்க.
முக்கியமா இந்த கல்லூரிகளுக்கு சொல்லுறது என்னன்னா, இந்த மாதிரி கோமாளிகள் எல்லாம் உங்களுடைய விழாக்களுக்கு கூப்பிடாதீங்க. இதனால மாணவர்கள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கிங்க. யாருன்னே தெரியாத ஒரு ஆளை வந்து நீங்க கூப்பிட்டு அவங்க பின்புலத்தை இவங்க பார்த்து இவங்க வந்து அவங்க வழியில நடப்பதற்கு இது வந்து ஒரு தவறான செயலாகும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.